ஒரு நாளைக்கு 18 லட்சம் சோப்புகளை தயாரிக்கிற mysore sandal soap ஃபேக்டரிக்கு வந்திருக்கிறோம். முதல் உலக போர் நடந்துக்கிறதப்ப சந்தன கட்டைகள்லாம் ஏற்றுமதி செய்ய முடியாம போச்சாம். அவ்வளவு சந்தன கட்டைகளை வச்சு என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்ப சந்தன எண்ணெயை காய்ச்ச ஆரம்பிச்சாங்களாம். அப்ப இருந்த மைசூர் மன்னர் கிருஷ்ணராஜா உடையரும் திவானா இருந்த விஸ்வேஸ்வரய்யாவும் சேர்ந்து தான் இந்த சோப் கம்பெனியை ஸ்டார்ட் பண்றாங்க. 1916ல இருந்து 1980 வரைக்கும் மைசூர் மகாராஜா குடும்பத்துக்கு கீழே இயங்கிட்டு இருந்த இந்த கம்பெனி அதுக்கப்புறம் கர்நாடகா கவர்மெண்டோட KSDL கீழே இயங்க ஆரம்பிக்குது. இந்த சோப்பை தயாரிக்கிறதுக்கு 100% சாண்டல்வுட் ஆயிலோட almond oil, soap noodles and secret இன்கிரீடியன்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்றாங்க. அடுத்த கட்டமா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆன பிறகு சின்ன சின்ன நூடுல்ஸா மாத்தி மில்லிங் மிஷின் கொண்டு போய் நல்லா கம்ப்ரஸ் பண்ணி இந்த மாதிரி மாத்துறாங்க. இதை திரும்பவும் நூடுல்ஸ் ஆக்கி சோப் பார்களா மாத்துறாங்க. ஃபைனலா கரெக்டான ஷேப்ல mysore sandal லேபிள்ல சோப் தயாராகுது. இப்படிதான் ஒரு நாளைக்கு 120 டன் சோப்புகளை தயாரிச்சு GI டேக்கோட உலகம் ஃபுல்லா எக்ஸ்போர்ட் பண்றாங்க. இவங்ககிட்ட சோப்ஸ் மட்டும் இல்ல, ஹேண்ட் வாஷ், டிஜிட்டல் லிக்விட்ஸ்மே தயார் பண்ணி அவுட்லெட்ஸ்ல சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் mysore sandal soap use பண்றீங்களா இல்லையான்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.